ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வயசில் அல்லது எந்தெந்த காலங்களில் அல்லது எந்தெந்த பருவத்தில் யோகம் அல்லது அதிர்ஷ்டம் வருங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் கால புருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக விளங்கக்கூடிய மிதுன ராசிக்கு, அதாவது உபய ராசி அப்படின்னு சிறப்பு பெற்ற இந்த மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு எந்த மாதிரியான காலங்களில் எந்த வயசுல யோகம் வருதுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வயது சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரியான வகையில் வரையறுக்க முடியாது. ஆனால் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் மிதுன ராசியாக இருந்து அல்லது மிதுன லக்கணமாக இருந்து உங்களுடைய ஜாதகப்படி எந்த வயசுல சந்திரதசை வருதோ அந்த சந்திரதசை வரக்கூடிய காலங்களில் இந்திரனை போல மிகப்பெரிய யோகத்தை சம்பாதிக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு யோக காலம் அமையும். பொதுவாகவே உலகத்தில் பிறந்த மனிதனாக இருந்தாலும் சரி, மா மனிதனாக இருந்தாலும் சரி, மறைந்த சித்தர்களாக இருந்தாலும் சரி, தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜாதகத்தில் யோகங்கள் அல்லது மாபெரும் யோகங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த வகையில் இந்த இந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த இந்திர பகவான் தான் மிகப்பெரிய யோகத்தை, எல்லா விதமான சௌபாக்கியங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த, அதாவது சொத்து இருக்குது அப்படிங்கிறத விட இருக்கிற சொத்துக்களை சுகமாக அனுபவிக்கக்கூடிய இதமான யோகம் வேணும் இல்லையா? அந்த இதமான யோகத்தை கூட மிதமாக இல்லாமல் மிதமிஞ்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சந்திர பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறத சிறப்பு. பொதுவாகவே சந்திர பகவான் கடகராசிக்கு அதிபதி. அப்ப கடகராசிக்கு சந்திரதசை வரக்கூடிய காலங்களில் நன்மையானதா இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த கடகராசியை விட இந்த சந்திர பகவான் மிதுன ராசிக்கு மிகையான யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு, கொடுத்தது ஆகணும். அதாவது இருக்கிற 12 ராசிகளில் கடக ராசி சந்திர பகவானுக்கு ஆட்சி வீடு, அதே மாதிரி ரிஷப ராசிக்கு உச்ச வீடு. ஆனால் இந்த சந்திர பகவான் இந்த இரண்டு வீடுகள் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான யோகங்களை, எந்த மாதிரியான சௌபாக்கியங்களை, எந்த மாதிரியான சகல விஷயங்களையும் கொடுக்கிறாரோ அதை விட அதி உன்னதமாக பல்வேறு வகையில சிறப்புடையதாக மிதுன ராசியில சந்திர பகவான் இருக்கும் பொழுது மிதமிஞ்சிய யோகத்தை கொடுக்கிறாரு, கொடுத்தது ஆகணுங்கிற விதி. அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த வயசுல சந்திர தசை வருதோ அந்த சந்திர தசை வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக இந்திரனை போல யோகத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரியான சந்திர தசை நீங்கள் மிதுன ராசி மிதுன லக்கணமாக இருந்து எனக்கு சந்திர தசை வரக்கூடிய காலங்களே இல்லாமல் இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில சந்திர தசையே வாராமல் இருக்குது, அப்படி சந்திர தசை வந்தாலும் ஒரு சில பேருக்கு கடைசி காலத்தில் வருது, அப்போ நான் இளம் வயதில் யோகத்தை அனுபவிக்க முடியாதா அப்படிங்கிற கேள்வி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆதங்கமான கேள்வியில் உள்ளவங்க கண்டிப்பாக சந்திர புத்தி வரும் இல்லையா? சந்திர திசை அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை தான் வரும். ஆனால் சந்திர புத்தி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 5-6 முறை உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி சந்திர திசை வரக்கூடிய அந்த சந்திர புத்தி வரக்கூடிய காலங்களில் இந்திர யோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் கூகுளில் ராஜயோகம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா பல்வேறு விதமான நுணுக்கமான சூட்சுமங்களை நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒன்று. இதே மாதிரி மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு சந்திர தசை மட்டுமல்ல, மிகப்பெரிய நட்பு கிரகமாக விளங்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். சனி பகவானுடைய பெயரை கேட்டாலே நிறைய பேருக்கு பயமா இருக்கும். அவர் கெடுதல் பண்ணுவாரா, அனுபவத்தை கொடுப்பாரா, ஊரை விட்டு அனுப்பிச்சிருவாரா, வெளியூர்ல போய் வாழ வேண்டியது வருமா, கடன் தொல்லையால பிரச்சனை வருமா, அல்லது கௌரவ பாதிப்பு வருமா, குடும்பத்தில் பிரிவு வருமா அப்படின்னு பல்வேறு விதமான ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த சனி பகவான், அதாவது மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு சனி பகவான் வரக்கூடிய அந்த சனி திசை காலங்களில் மிகப்பெரிய நன்மைகளை, அழிக்க முடியாத நன்மைகளை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களாலேயே மறுக்க முடியாத நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சனி பகவான் அமைவார். ஆக மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு சந்திர பகவானும் சனி பகவானும் யோக காலங்களை ஏக காலத்திலும் கொடுப்பார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.